இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஆண்டுகள் முழுவதும் கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆச்சரியமாக நடத்தினார். பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக அடியெடுத்து வைத்திருக்கிறோம். கர்த்தர் என்னோடு என்ன பேச போகிறார் என்ற பல எதிர்பார்ப்போடு நீங்கள் காணப்படலாம். இந்த வருடம் கர்த்தர் நமக்கென்று தருகிற வாக்குத்தத்த வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 15 வசனம் 17. பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதி இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, பழுதாய் போனவைகளை நான் மறுபடியும் சீர்படுத்த போகிறேன், அதை செவ்வையாக நிறுத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கடந்த ஆண்டுகளை நம்ம யோசித்து பார்க்கும்போது எத்தனை இழப்புகள், எத்தனை ஏமாற்றங்கள், எவ்வளோ நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில நஷ்டப்பட்டிருந்தது, எவ்வளோ காரியங்களை நம்ம இழந்து போயிருக்கிறோம், மிஸ் பண்ணி இருக்கிறோம். நன்மைக்காக காத்திருப்போம், ஆனா வறட்சிகள், வேதனைகள், குழப்பங்கள், பலவீனங்கள் நம்முடைய வாழ்க்கையே ஒரு பழுதாய் போன நிலைமைக்குள்ளாக இருந்தது. இந்த வருடம் நிச்சயமாக பழுதாய் போனவைகளை கர்த்தர் சீர்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்க குடும்பங்கள்ல அற்புதத்தை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, எந்தெந்த காரியங்களை நம்ம பழுதாய் போயிருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய பெயர் பழுதாய் போயிருந்திருக்கலாம், நம்முடைய குடும்பம் பழுதாய் போயிருக்கலாம், நம்முடைய ஆசீர்வாதம் அது பழுதாய் போயிருக்கலாம். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் கர்த்தர் ஆச்சரியமாக நடத்த போகிறார். எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை கர்த்தர் இந்த ஆண்டுல தரப்போகிறார். நீங்கள் செய்கிற தொழில் ஒரு பழுதாய் போன நிலைமைக்குள்ளாக காணப்பட்டிருக்கலாம். பிரியமானவர்களே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பழுதாய் போன நிலைமையில இருக்கலாம். ஜெப வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லாமல் நஷ்டப்பட்டு ஜெபிக்கவே முடியாதபடி உங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நீங்க எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கலாம். இந்த ஆண்டு கர்த்தர் சீர்படுத்த போகிறார். எல்லாவற்றையும் செவ்வையாக கர்த்தர் மாற்ற போகிறார். பிரியமானவர்களே, ரூத் நகோமியை குறித்து நம்ம பார்க்கும்போது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பத்தின் வீடாகிய பெத்தேல்ல இருந்த நகோமி குடும்பம் பஞ்சம் வந்த காரணத்தினால மோவாப் தேசத்துக்கு போகிறாங்க. ஒரு சபிக்கப்பட்ட இடத்துக்கு அவங்க கடந்து போறாங்க. போன மாத்திரத்துல நகோமியுடைய கணவர் இறந்து போகிறாரு. நகோமியுடைய 2 ஆண் பிள்ளைகள் இறந்து போகிறாங்க. நஷ்டம், பயங்கரமான ஒரு வேதனை, கசப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை நகோமியுடைய வாழ்க்கையில உண்டாகிறது. பிரியமானவர்களே, மறுபடியுமாக பெத்தேலுக்கு போக நினைக்கிற நகோமியோடு ஒரே ஒரு மருமகள் மாத்திரம் கடந்து போகிறா. ரூத் தன்னுடைய மாமியாரை விடாமல் பற்றி கொண்டிருந்து மறுபடியுமாக பெத்தேலுக்கு போகிறத நம்ம பார்க்கிறோம். பெத்தேலுக்கு போன அவங்க லைஃப்ல ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. மருமகள் மூலமாக பலவிதமான நெருக்கம் பிரச்சனையோடு இருந்த அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஏசப்பா உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தரை விட்டு நீங்க தூரம் போனது நிமித்தம், கர்த்தரை தேடாதது நிமித்தம் அநேக இழப்புகள், அநேக நஷ்டங்கள். ஆனால் நீங்க மறுபடியுமாய் கர்த்தரிடத்துக்கு திரும்பும் போது பழுதாய் போன உங்க குடும்பம் சீர்படுத்தப்படும், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். பிரியமானவர்களே, பேதுருவை குறித்து நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரோடு கூட இருந்தபோது பேதுருடைய பெயர் ஃபேமஸா இருந்துச்சு. ஆனா ஆண்டவரை சிலுவையில அறைய ஒப்பு கொடுக்கும் போது பேதுரு ஆண்டவரை மறுதளிக்கிறான். அவனுடைய பெயரே ஒரு அற்று போன நிலைமையில காணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். மறுபடியுமாய் பேதுரு இயேசு பார்த்த ஒரு பார்வையில பேதுருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாகிறதை பார்க்கிறோம். மறுபடியுமாய் இயேசுவிடம் வந்த போது பேதுருடைய பெயர் ஃபேமஸ் ஆகிறது. பேதுருவை கர்த்தர் உயர்த்துகிறதை நம்ம பார்க்கிறோம். பேதுருடைய பிரசங்கத்துல 3000 5000 பேர் ரட்சிக்கப்படுகிற அளவிற்கு பேதுருவை கொண்டு கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். பேதுருடைய பெயர் ஃபேமஸ் ஆனது. பிரியமானவர்களே, பழுதாய் போயிருக்கிறதோ, உங்க பெயர் பழுதாய் போயிருக்கிறதோ, கர்த்தரிடத்துல திரும்பி வாருங்க. கர்த்தரை மறுதலிக்காதீங்க. இயேசுவிடம் நீங்கள் திரும்பி வரும்போது உங்களுடைய பெயர் கர்த்தர் நிச்சயமாக ஒரு ஃபேமஸாக மாற்றுவார். இந்த ஆண்டுல நீங்கள் எந்தெந்த காரியத்தை எல்லாம் விட வேண்டுமோ அதையெல்லாம் விட்டு மறுபடியுமா இயேசுவிடம் வரும்போது உங்கள் குடும்பத்தை கர்த்தர் சீர்படுத்துவார். உங்கள் பெயரை கர்த்தர் ஃபேமஸாக மாற்றுவார். பிரியமானவர்களே, நீங்க செய்கிற தொழில் பழுதாய் போயிருக்கிறது. பேதுருவும் அப்படிதான். இயேசுவோடு கூட இருந்த போது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் இயேசுவை சிலுவையில அறைந்து இப்படியாக சூழ்நிலைகள் மாறும்போது தன்னுடைய பழைய வாழ்க்கைக்குள்ளாக பேதுரு கடந்து போகிறார். தன்னுடைய பழைய தொழிலை செய்து எவ்வளவோ முயற்சிக்கிறாரு, மீன்களை பிடிக்கணும் அப்படின்னு தன்னுடைய சுய பலத்துல ஓடி பார்க்கிறாரு. ஆனால் ஒரு நன்மையும் இல்லை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தம் வந்தது, வலது புறமாக வலையை போடுங்கள் என்று. அதே மாதிரி போடுகிறார், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்க, கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யுங்க. நீங்கள் செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் செய்கிற வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படும். பழுதாய் போயிருக்கிற உங்க வியாபாரங்களை கர்த்தர் சீர்படுத்த போகிறார். பிரியமானவர்களே, தொழில் நஷ்டமா, ஏமாற்றங்களா, அநேக இழப்புகளா, இந்த ஆண்டு கர்த்தர் சீர்படுத்த போகிறார். பிரியமானவர்களே, ஜெப வாழ்க்கை பழுதாயிருக்கிறதே, தேவனோடு அதிகமாய் நேரம் செலவழித்த நீங்கள் இப்பொழுது ஜெபத்தில் குறைவுபட்டு பழுதாய் போன நிலைமையிலே காணப்படுகிறீங்க. மறுபடியுமாய் ஆண்டவர் தட்டி எழுப்புகிறார். தேவனிடத்துக்கு திரும்பி வரும்போது, கர்த்தருடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாய் உங்க ஜெப வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த வருடம் ஒரு மாற்றத்தை நீங்கள் காண போகிறீர்கள். பிரியமானவர்களே, பழுதாய் போயிருக்கிற உங்க சூழ்நிலையை இந்த ஆண்டு கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். கர்த்தர் கொடுத்த இந்த வசனத்தின்படி பழுதாய் போயிருக்கிற எல்லா நிலைமைகளையும் கர்த்தர் சீர்படுத்தி செவ்வையாக மாற்ற போகிறார். நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தரிடத்துக்கு திரும்பி வாருங்க. கர்த்தரிடத்திலிருந்த நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த புதிய ஆண்டை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீ கொடுத்த வசனத்தின் பிரகாரமா பழுதாய் போயிருக்கிற எல்லா நிலைமைகளையும் கர்த்தர் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே, சீர்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள் வருமானங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. இந்த வருடம் இவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பழுதாய் போயிருக்கிறவங்க ஜெப வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உண்டாகட்டப்பா. இவங்க செய்கிற பிசினஸ்ல ஒரு நன்மைகள் காண கர்த்தர் உதவி செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டு முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம், கர்த்தர் நன்மைகளால நிரப்புவீராக. கர்த்தாவே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி, நீர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். தொடர்ந்து தேவ பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். தேவ பிள்ளைகள், குடும்பங்கள், ஆண்டவரே, பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும். நன்மைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த வருடம் நன்மைகள் நடக்கட்டும் அப்பா. திருமண தடைகள் மாறட்டும். திருமணங்களை என் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்தி தருவீராக. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய லைஃப்ல இந்த ஆண்டு கர்த்தர் நன்மைகளை தருவீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. குடும்பங்கள் இருக்கிற பிரிவினைகளை மாற்றுங்க சுவாமி. சமாதானத்தால் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, Amen. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். நிச்சயமாய் பழுதாய் போன எல்லாவற்றையும் கர்த்தர் சீர்படுத்த போகிறார். உங்களை நன்மையால் கர்த்தர் நிரப்ப போகிறார். God bless you.